மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்கள் வழிகாட்டுதலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு கோவை நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதி, சிங்காநல்லூர் பகுதி-1, சிங்காநல்லூர் பகுதி-2 பகுதிகளுக்கு உட்பட்ட வார்டு எண்கள் 54, 55, 56, 57, 58 பகுதிகளில் வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவர் மயூரா எஸ். ஜெயக்குமார், மாநகர் மாவட்ட பொருளாளர் எஸ்.எம்பி. முருகன், சிங்காநல்லூர் பகுதி-1 செயலாளர் எஸ்.எம். சாமி, சிங்காநல்லூர் பகுதி-2 செயலாளர் மு. சிவா, சிங்காநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் கழக சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் மணி சுந்தர், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணமூர்த்தி MC, Vengudu, மதிமுக அன்பு தர்மராஜ் MC, Vijayakumar, Marxist communist கட்சியின் அருணகிரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆறுமுகம், தெய்வேந்திரன், கொமதேக மாவட்ட செயலாளர் தனபால், ஆட்டோ குமார், விசிக கண்ணன், கார்த்தி, மனிதநேய மக்கள் கட்சி சத்தார், வட்டக்கழக செயலாளர்கள் ராஜேந்திரன், சுரேஷ்குமார், எல்பிஎஃப் சண்முகம், இளங்கோவன், ஆனந்தகுமார், சாந்தாமணி, பன்னீர்செல்வம் MC, பகுதி துணைச் செயலாளர்கள் கஸ்தூரி அருண், ராஜேந்திரன், கீதா செல்வராஜ், சிங்கை சவுந்தர், அவைத் தலைவர் NT Chinnasamy, Maruthachalam, CM Velumani, சுற்றுச்சூழல் அணி ஜவஹர், மருத்துவ அணி டாக்டர் பிரதீப், ரமேஷ் பாபு, பூவிந்தன், சந்திரன், தம்பு, கனகராஜ், சாந்தாமணி, சதீஷ்குமார், எம் வேலுமணி, தேவராஜ், சந்தோஷ்குமார், பட்டாசு பாலு, இளவரசு, மதன், தீபக், ஆறுமுகம், டெம்போ ராஜ், இடிமுழக்கம் நட்ராஜ், சம்பத்குமார், சரவணன், அன்பு, ஜவஹர், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், திமுக இந்திய கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள், செயல் வீரர்கள், தொண்டர்கள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
1000 வாக்கில் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி வாகை சூடி கொடுத்த நம்முடைய கணபதி ராஜ்குமார் அவர்கள் மகத்தான வெற்றியினை பெற்றிருக்கிறார், மாபெரும் வெற்றியினை பெற்றிருக்கிறார், சரித்திரம் பேசுகிற வெற்றியினை பெற்றிருக்கிறார். உலகமே உற்று நோக்குகின்ற ஒரு தேர்தலாக இருந்த இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாசிசத்தை, மதவாத சக்தியை, சர்வாதிகாரத்தை, சர்வாதிகாரத்தை பல துறைகளிலே கட்டவிழ்த்துவிட்டு வெறியாட்டம் போட்ட அத்துமீறி அதிகாரத்தினோடு நடைபெற்றுக் கொண்டிருந்த பாஜகவிற்கு கணபதி ராஜ்குமார் அவருடைய வெற்றியின் மூலமாக பெரிய சம்மட்டி அடியை கோவை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்ற சரித்திரம் கோவையிலே படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பிலும் இந்தியா கூட்டணியின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
ஜெயித்தது நான் அல்ல, இங்கு கழகம் ஜெயித்திருக்கிறது, நேர்மையான ஆட்சி ஜெயித்திருக்கிறது என்றுதான் இங்கே உங்களிடத்திலே நான் சொல்ல வேண்டும். நாம் வாக்கு சேகரிக்கும் போது தலைவர் செய்த, மாண்புமிகு முதலமைச்சர் செய்த சாதனைகளை சொல்லித்தான் வாக்குகளை கேட்டோம். என்னென்ன திட்டங்களை தந்திருக்கிறார்கள், என்னென்ன திட்டங்களினால் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்று. அதனால் தான் மக்களும் இங்கே வாக்களித்தார்கள். இங்கே மட்டுமல்ல, 40 தொகுதிகளிலும் ஏன் வாக்களித்தார்கள் என்றால் செய்த சாதனைகளும் சரி, திட்டங்களும் சரி, மக்களை சேர்ந்து விட்டது என்பதற்கான அடையாளம் தான் இது.